திருமணம் ஆவதற்கு முன், ஆன பிறகும், குழந்தை பிறந்த பிறகும் எப்படி இந்த business செய்கிறேன், இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆரம்பித்தேன். ஸோ இப்போ எங்களோட எல்லா பிஸ்னஸோட டேர்ன் ஓவர் ஃபைவ் க்ரோஸ். நான் யார்கிட்டயும் போய் எனக்கு பணம் வேணும்னு கேட்கக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருந்தேன். ஏன் இதை செய்கிறேன்னா என்னோட குடும்பத்தை மேம்படுத்தன்னு மட்டும் நினைப்பேன். எனக்கு குழந்தை பிறந்த பிறகு தான் நான் பல மடங்கு பிஸ்னஸில் டெவலப் பண்ண ஆரம்பித்தேன். பணம் சம்பாதிச்சிருக்கேன், ஆனால் அது business இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா வாழ்க்கையில ஆணுக்கு நிகராக பெண்ணும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடணும்னு நினச்சி பெண் நிறைய கஷ்டத்தை சுமக்கிறாளோன்னு எனக்கு ரொம்ப நாளாக தோணும். ஒரு ஆண் வேலைக்கு போகணும் அப்படின்னா காலையில எழுந்து ஈஸியாக கிளம்பிடலாம், ஃபேமிலி சப்போர்ட் அதிகமாகவே இருக்கும். ஆனால் ஒரு பெண் வேலைக்கு போகணும், அதாவது திருமணமான பெண் வேலைக்கு போகணும் அப்படின்னா அந்த வீட்டுக்குரிய எல்லா வேலையுமே செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவளால் வேலைக்கு போக முடியும். வேலைக்கு போயிட்டு வந்தும் ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா எல்லா வேலையும் செய்யணும். ஸோ இது மாதிரி செய்யும் பொழுது நம்ம ஹெல்த் ரீதியாக ரொம்ப அஃபெக்ட் ஆகிறோமோன்னு எனக்கு யோசனை தோணுச்சு. நானும் இந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடிட்டு தான் இருக்கேன். ஆனால் அந்த பாதை கொஞ்சம் வேறமானது. நான் செய்யற பாதை business. எனக்கு என்ன தோணுச்சுன்னா கண்டிப்பாக ஃபேமிலி டைம் அப்படின்னு ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணுச்சு. அதனால நான் தேர்ந்தெடுத்த பாதை கொஞ்சம் வித்தியாசமானது. வணக்கம், என்னோட பேர் நிவேதா முரளிதரன். நான் கடந்த பதினோரு வருஷமா business செஞ்சுக்கிட்டு வரேன். திருமணம் ஆவதற்கு முன், ஆன பிறகும், குழந்தை பிறந்த பிறகும் எப்படி இந்த business செய்யறேன், என்னென்ன கஷ்டம்லாம் இருக்கு, அதை எப்படி மேற்கொண்டன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போறேன். திருமணம் ஆகிறதுக்கு முன் நான் business செய்யணும்னு வீட்டில் சொல்லும்போது முதல்ல அவங்க சிந்திச்ச விஷயம், இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமா அப்படின்ட்டு. ஆணுக்கும் பெண்ணும் வாய்ப்புகள் எல்லாம் சமம், எல்லாமே சமம் பேசிட்டு வரோம். ஆனால் யதார்த்த வாழ்க்கையில கொஞ்சம் மாறுபட்டு தான் இருந்தது. நான் ஆரம்பிக்கும் போது எங்கள் வீட்டில் இருந்த பைசா, அதாவது பிஎஃப் பைசா இருந்தது எங்கள் அப்பா, அது அது மட்டும் இல்லாமல் நான் கொஞ்சம் சம்பாதிச்சு வச்சிருந்த பணத்தை வச்சு business ஸ்டார்ட் பண்ணேன். சரி, லோன் போகலாம் அப்படின்னு நினச்சேன். லோன் போகலான்னு பார்க்கும்போது ஒரு பெண் லோன் வாங்கணும்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. திருமணம் ஆகலைன்னா கண்டிப்பாக அப்பாவோட அப்ரூவல் தேவை, திருமணம் ஆயிருந்தா கணவரோட அப்ரூவல் தேவை. அப்போதான் ஒரு ரியாலிட்டி எனக்கு புரிஞ்சுது. சரி, நம்ம வளர்ந்த விதம் வேணா வித்தியாசமா இருக்கலாம், வீட்டில் வேணா சமம் நினைக்கலாம், ஆனால் வெளி உலகத்துல பல விஷயங்கள் மாறுபட்டு இருக்கு. நமக்கு எல்லா வாய்ப்புகளும் கிடைக்காது. என்ன இருக்கோ, என்னென்ன ரிசோர்ஸ் நம்ம கிட்ட இருக்கோ அதை வச்சு பெஸ்ட்டாக பண்ணணுன்றதை அப்போ ஆணித்தனமாக உணர்ந்தேன். அப்போ business ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல ஆஃப்லைனில் business பொருட்கள் விற்க ஆரம்பித்தேன். ஸ்லோவாக ஆன்லைன், அதாவது அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரி மார்க்கெட் பிளேசஸில் ப்ராடக்ட் செல் பண்ண ஆரம்பித்தேன். நல்லா தான் business போயிட்டு இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னோட கார்ப்பரேட் ஜாபை குவிட் பண்ணிட்டு ஃபுல் டைமாக வீட்லேருந்தே business ஆரம்பித்தேன். ஒர்க் ஃப்ரம் ஹோம் வேணால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் ரொம்ப காமனாக இருக்கலாம். நான் ஆரம்பிக்கிற காலகட்டத்தில் அது காமனான விஷயம் கிடையாது. நிறைய பேர் என்னம்மா கார்ப்பரேட் வேலையை விட்டு வீட்டில் போய் உட்காந்துருக்க, சும்மா ஒரு கதை சொல்லி உட்காந்துட்டியா சோம்பேறித்தனத்துக்காக, சரி சரி நல்லா வேலை செய்வ அப்படின்னு ரொம்ப ஏளனமாக பேசினாங்க. ஆனால் நான் எதுக்குமே கவலைப்படாமல் நல்லா Business செய்ய ஆரம்பித்தேன். அண்ட் நிறைய அவார்ட்ஸ் எனக்கு மார்க்கெட் பிளேசஸ்லும் கிடைக்க ஆரம்பிச்சுது. அடுத்த கட்டம் வாழ்க்கையில திருமணம். திருமணம்னே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனால் ஒரு சின்ன பயமும் இருந்தது என் மனசுக்குள்ள. ஏன்னா நான் திருமணமாகி போகக்கூடிய லொக்கேஷன் ரொம்பவே வித்தியாசமானது. நான் திருமணமாகி வெஸ்ட் பெங்காலில் ஒரு ரூரல் ஏரியாவில் போகிறேன். அந்த இடத்துல அந்த இட பிக்கப் கூட கிடையாது. நான் செய்யறது e commerce business. E commerce பிஸ்னஸில் ரொம்ப முக்கியமே கொரியர் பிக்கப் தான். அடடா, என்ன இப்படி வாழ்க்கையே மாறுது, என்னதான் நான் அதிகம் சம்பாதிச்சாலுமே பேசிக் ரூல் கணவன் எங்கே இருக்கானோ மனைவியும் அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு. ஸோ போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. சரி ஏதோ பண்ணிடலான்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் உள்ள ஒரு சின்ன பயம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே யார்கிட்டயும் எதையும் கேட்டு பழக்கம் இல்லை. விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் டியூஷன் எடுத்தோ ஏதோ பண்ணியோ பைசா சம்பாதிச்சுட்டே வந்துட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருவேளை ஹஸ்பண்ட் கிட்ட போய் நிற்கணுமோ பைசா வேணும் அப்படின்ட்டு ஒரு ஃபீல். இதெல்லாம் என்னம்மா பாட்டிலாம் என்ன வேலைக்கா போனாங்கன்னு யோசிப்பீங்க. ஆனால் இருந்தாலுமே எனக்கு அந்த ஒரு ஃபீல் ஆரம்பத்துலேருந்து இருந்தது. நான் யார்கிட்டயும் போய் எனக்கு பணம் வேணும்னு கேட்கக்கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருந்தேன். அதனால ஃப்ரீலான்சிங் ஆரம்பிக்கலாம், நமக்கு தெரிஞ்சதை வந்து ஃப்ரீலான்சிங்காக ஸ்டார்ட் பண்ணலான்னு திருமணத்துக்கு முன்னே ஆரம்பிச்சு, சரி கல்யாணத்துக்கு அப்புறம் அதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் வேற ஸ்டேட்டை போகிறேன். சரி நம்ம நல்லா பண்ணுவோம்னு நினச்சா காலையில் எழுந்து பார்த்தா வாழ்க்கை அப்படியே மாறி இருக்கு. ஏன்னா நான் திருமணம் ஆமது ஆனதுக்கு முன்னாடி பல் தேய்ச்சோன்னே லேப்டாப்பில் உட்காந்துருவேன். எனக்கு வேற எதுவும் வேலை கிடையாது. எங்கள் அம்மா காஃபி குடிப்பாங்க, சமைச்சு கொடுப்பாங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் வெளியில போய் இதை வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. ஜாலியாக பைக்கில் சுற்றிட்டு வருவேன். திருமணமானது பிறகு வீட்டு வேலையில நம்ம தான் செய்யணுமோ, ஓ ஓகே எல்லாம் நம்ம பொறுப்பு அப்படின்றத உணர ஆரம்பித்தேன். சரி வாழ்க்கை கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும், ஆனால் எதையுமே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரீலான்சிங்கை அடுத்த லெவல் எடுத்துகிட்டு போகும்போது நிறைய ஆர்டர்ஸ் வர ஆரம்பிச்சுது. அப்போ தான் என்னோட ஏஜென்சியை எஸ்டாப்ளிஷ் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய ஃப்ரீலான்சர்ஸ் ஹையர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஃபேமிலி கிட்ட சப்போர்ட் கேட்டேன். ஸோ ஹஸ்பண்ட் கிட்ட என்னென்ன வேலையெல்லாம் நான் செய்யணும், அவர் என்ன செய்யணும் அப்படின்றத பகிர்ந்து கொடுக்க ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்துக்கு மேலே அதுவும் நல்லா போக ஆரம்பிச்சுது. அண்ட் ஃபேமிலி கிட்டயும் சொன்னேன், இது மாதிரி நான் இதெல்லாம் செய்யறேன்னு ப்ரீயாடிக்காக சொல்லிட்டே வந்தேன். அடுத்து ப்ரெக்னென்ட் ஆகும்போது கண்டிப்பாக எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் தேவை, இப்படியே போக முடியாதுன்றதுக்காக ஃபேமிலி கிட்ட போய் அவங்க சப்போர்ட் கேட்கும்போது எல்லாரும் எனக்கு உதவி செய்ய ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு ஒரே ஒரு முக்கியமான காரணம் மட்டும்தான். ஆரம்பத்துலேருந்தே நான் சம்பாதிக்கிற காலத்துலேயும் சரி, இல்லை Business செய்யும் போதும் ஒரே ஒரு விஷயம் யோசித்தேன். நான் ஏன் இதை செய்கிறேன்னா என்னோட குடும்பத்தை மேம்படுத்தன்னு மட்டும் நினைப்பேன். நான் எப்பயுமே நம்புறது என்னன்னா, எதுக்கு Business செய்கிறோன்னா we help to create better families. அதாவது ஒரு நல்ல குடும்பத்தையும் அடுத்த தலைமுறையை மேம்படுத்த மட்டும்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம். அதனால ஆரம்பத்துலேருந்து என்னோட குடும்பத்தை ஹாப்பியாக வச்சுக்கிறது, அது என்னோட குடும்பமாக இருந்தாலும் சரி, என்னோட இன்லாஸோட குடும்பமாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி என்னென்ன தேவைகளோ அனைத்தையும் பூர்த்தி செய்வது அது ரொம்பவே முக்கியமாக இருந்ததுனால நான் திருமணம் ஆனதுக்கு பிறகு அவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ண எனக்கு ஹெல்ப் வந்தாங்க. இதனால என்னாச்சு அப்படின்னா, எனக்கு குழந்தை பிறந்த பிறகுதான் நான் பல மடங்கு பிஸ்னஸ்ல டெவலப் பண்ண ஆரம்பிச்சேன். ஃபேமிலி சப்போர்ட்டும் இருந்தது, மற்ற என்னென்னலாம் வேலைக்கு வேணுமோ எல்லாத்துக்கும் ஆட்கள் வச்சதுக்கு அப்புறம் ஒரு கட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எனக்கு ஒரு பிளான்டு சர்ஜரி இருந்தது. என் கையில ஆப்ரேஷன் நடந்ததுனால என்னால அதிகமா இயங்க முடியல. அப்ப என்னோட பிஸ்னஸை பாஸ் பண்ண வேண்டிய நிலைமை வந்துச்சு. அப்பதான் ஒரு ரியாலிட்டி தெரிஞ்சுது. அப்ப இவ்வளவு நாளா நான் பிஸ்னஸே பண்ணல, சும்மா ஏமாத்திட்டு இருந்திருக்கேன், பணம் சம்பாதிச்சிருக்கேன், ஆனா அது business இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா பிஸ்னஸ்னா நம்ம இல்லாமே அந்த business இயங்கணும். நான் பண்ணது ஃபுல்லாவே சோலோ ப்ரனர்னு சொல்லுவாங்க, தனியா செஞ்சிருக்கேன், இதை செய்யாமே இருந்திருக்கலாம்னு அப்பதான் உணர்ந்தேன். அப்ப ஆரம்பிச்சதுதான் என்னோட டீம் பில்டிங். சரி, வேலைக்கு ஆள் எடுக்கலாம், ஆனா திருப்பி நமக்கு தான் ஒரு கஷ்டம் இருக்கே, பெண்ணா பிறந்துட்டேன்ல. ஸோ நான் என் ஹஸ்பண்ட் இருக்கிற இடத்துல தான் இருந்தனால ரிமோட்லேருந்து எல்லா டீம் மெம்பர்ஸையும் பில்ட் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ இன்னைக்கு எங்க கைட்ட எல்லாருமே டீம் மெம்பர்ஸ் ரிமோட்ல தான் வேலை செய்கிறாங்க. அண்ட் இப்போ என்ன நிலைமை வந்துருச்சு அப்படின்னா, நான் இல்லைனாலும் business கண்டிப்பாக இயங்குற நிலைமை வந்துருச்சு. இந்த e commerce business நான் ஆரம்பிக்கும் போது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் ஆரம்பித்தேன். ஸோ இப்போ எங்களோட எல்லா பிஸ்னஸோட turn over five crores. So நான் ஆரம்பிக்கும் போது தனியாக தான் ஆரம்பித்தேன். ஆனால் இன்னைக்கு என்னோட டீமில் டுவெல் ஃபுல் டைம் எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. அதை தாண்டி fifty part timers and associated partners இருக்காங்க. இது ஒரு நாள் நினச்சி பார்க்கும்போது, சில சமயம் நான் தூங்கிட்டு இருப்பேன், இல்லை எங்கேயாவது ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணும்போது அப்படியே உட்காந்து ரிலாக்ஸ்டாக யோசிக்கும் போது, வாவ், நம்ம இங்கே இப்படி ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது நமக்காக பல பேர் வேலை செய்கிறாங்க, பல ஆர்டர்ஸ் வருது, பேங்க்ல அமௌண்ட் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பெரிய விஷயத்தை கிரியேட் பண்ணதே ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி உமனாக நான் பெரிய விஷயமா தான் எப்பயுமே யோசிச்சுட்டு இருப்பேன். புதுசாக ஒரு business செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கண்டிப்பாக ஒத்துக்கிறேன், ஃபேமிலி சப்போர்ட் பெருசாக இருக்காது, இன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக இருக்காது. பட் நீங்கள் ஒருவேளை ஆல்ரெடி சம்பாதிச்சுட்டு இருக்கீங்கன்னா எப்பயுமே பைசா சேர்த்து வைங்க. அதை வந்து ஃபுல்லாத்தையும் காலி பண்ணதுக்கப்புறம் யார்கிட்டயும் கையேந்து நிற்கக்கூடாது. இன்னொரு விஷயம், நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஸ்டார்ட் ஸ்மால். நான் பண்ண பிக்கஸ்ட் நல்ல விஷயம் என்ன அப்படின்னு நினச்சிங்கன்னா, ரொம்ப கம்மியாக ஆரம்பித்தேன். ஸோ எங்கள் ஃபேமிலிக்கு நான் பண்ணுறதே தெரியாமல் தான் இருந்தது. ஏன்னா ரெண்டாயிரம் டு மூவாயிரம் போது யாருக்குமே தெரியல. அதுவும் நான் ஏர்ன் பண்ண பைசாலேருந்து ஸ்டார்ட் பண்ணதுனால ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ பெருசாக நீங்கள் போய் ஒரு அஞ்சு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்னா தான் உங்களை வந்து கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஸோ ஸ்மாலாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் டேட்டாவை ப்ரொஜெக்ட் பண்ணுங்கள். எப்பயுமே நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன், இவ்வளோ சம்பாதிச்சிருக்கேன், இவ்வளோ எடுத்திருக்கேன், நீங்கள் போய் வீட்டில் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது தான் ஓகே ஏதோ பண்ணுறாங்க போல, நம்ம சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியும் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எனக்கு குழந்தை, ரெண்டாவது குழந்தை பிறந்தது. அந்த டைம்ல மெட்டர்னிட்டி பிரேக்காக ஒரு பத்து நாள் நான் மொபைலை கூட டச் பண்ணலை. அந்த டைம்ல என்னோட business என்ன அறியாமே எனக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டே இருந்தது. ஸோ காலப்போக்கில் பல ஹேர்டில்ஸ் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் எல்லாத்துக்குமே சொல்யூஷனை கண்டுபிடிச்சிட்டே இருந்தேன். இதில் கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக சப்போர்ட் கேட்டு தான் ஆகணும் ஃபேமிலி கிட்ட. இது கூடயாடா பண்ண மாட்டாங்கன்னு யோசிப்பீங்க, பண்ண மாட்டாங்க. கேட்டால் மட்டும்தான் நமக்கு வந்து எல்லாமே நடக்கும். ஃபேமிலியோட சப்போர்ட், சொசைட்டியோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தாண்டி எல்லாருக்குமே எல்லாமே அமையாது.
என்கிட்ட என்ன ரிசோர்ஸ் இருக்கோ அதை வச்சு மட்டும்தான் நான் பெஸ்ட்டாக பண்ண முடியும். ஸோ நம்ம ஃபேமிலி என்ன சுச்சுவேஷன் இருக்கோ அதை வச்சு எதில் அதுலேருந்து என்ன பெஸ்ட்டாக எடுக்க முடியுமோ எடுத்து கண்டிப்பாக போராடினா வாழ்க்கை கண்டிப்பாக நமக்கு திருப்பி கொடுக்கும். ஆணோ பெண்ணோ கஷ்டம் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதிலேருந்து எப்படி வெளியில வரோம் அப்படின்றது மட்டும்தான் முக்கியம். மறக்காம உதவியை கேளுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.